Star health insurance பாலிசியை முகவர் மூலம் எடுப்பதால் கிடைக்கும் நன்மைகள். ஏன் முகவர் மூலம் எடுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய வேலைகளை குறைப்பதற்கும் பல வேறு விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கும் முகவர்கள் அடிக்கடி வந்து என்ன செய்வாங்க, ஆஃபீஸுக்கு வருவாங்க. நாளைக்கு ஒரு அப்டேட் ஆகுது, உங்கள் பாலிசிக்குரிய ப்ரீமியம் விட்டு போகுது, இதெல்லாம் எல்லாத்தையுமே யார் பார்ப்பாருன்னா முகவர்கள் பார்த்து அதற்குரிய நேரத்தையும் காலத்தையும் சரியான முறையில் கணித்து சொல்வார். ஒருவேளை நீங்கள் வந்து முகவரில் மூலியமாக எடுக்காமல் ஒரு ஆன்லைன் மூலியமாக நீங்கள் பாலிசி எடுக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள்லாம் பாதிக்கப்படும் என்பதை ஏற்கனவே தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒரு எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கிளைம் வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் பெருமளவில் இருக்காது. ஒரு காண்டாக்ட் நம்பர் தான் கொடுப்பாங்க, மெயில் ஐடி கொடுப்பாங்க, அதில் பார்த்துக்கோங்க அதில் பார்த்துக்கோன்னு மட்டும் தான் சொல்லுவாங்க. பட் ஒரு முகவர் அடிப்படையில் நீங்கள் பாலிசி எடுக்கும்பொழுது அந்த முகவர் உங்களுக்காக என்ன செய்வார், பிரான்ச்சில் சொல்லுவார், மேனேஜர்கிட்ட சொல்லுவார், சேல்ஸ் மேனேஜர்கிட்ட சொல்லுவார், கிளைம் டிபார்ட்மெண்ட்டில் அவங்கெல்லாம் பேசுவாங்க. பேசி எப்படியாவது அந்த கிளைமை சரி பண்ணுவதற்கு முழு மூச்சாக செயல்படுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு கஸ்டமருமே அந்தந்த பிரான்ச்சுக்கும் சரி அந்தந்த முகவருக்கும் ரொம்ப முக்கியம். அதனால் முடிந்த அளவுக்கு முகவர் மூலம் எடுப்பது உங்களுக்கு சிறந்த நன்மை பயக்கும். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு வந்து ஸ்டார் ஹெல்த் ஆப் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது அந்த ஆப்பில் நீங்கள் பல்வேறு விஷயங்களை என்ன செய்யலாம், தெரிந்து கொள்ளலாம். அந்த ஆப்பை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த முகவர் உங்களுக்கு வழி நடத்துவார். அடுத்து பாலிசிதாரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கா காலையில் பத்து மணி முதல் கா மாலை ஆறு மணி வரை நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸால் நியமிக்கப்பட்ட மருத்துவர்கள்கிட்ட நீங்கள் கலந்து ஆலோசித்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனை இல்லை வேறு ஏதாவது தொந்தரவுகள் ஏதாவது உடல் ரீதியாகவோ இல்லை மருத்துவ ரீதியாகவோ பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட பகிர்ந்து கொண்டு அதற்குரிய ஆலோசனைகளை நீங்கள் வாங்கிக்கலாம். சில சாதாரண எளிய கன்சல்டேஷன் சொல்லுவாங்க. ஒரு டாக்டர்கிட்ட போய் கன்சல்டேஷன் பண்ணுற மாதிரி இங்கேயும் கன்சல்டேஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மருந்துகள் எல்லாத்தையுமே வந்து வாட்ஸ்அப் மூலியமாக அதற்குரிய ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ், அந்த ஒரு என்னென்ன மாத்திரை வாங்கணுன்றத ஒரு தகவலை உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பிடுவாங்க. இதை நீங்கள் என்ன செய்யலாம், டைரெக்டாக போய் மெடிக்கல் ஷாப்பில் கொடுத்து வாங்கி சாப்பிட்டாலே உங்களுக்கு குணமாகும். ஸோ சிறு சிறு செலவுகளை தவிர்ப்பதற்கு இந்த ஒரு விஷயங்களை நிறுவனம் உங்களுக்காக என்ன செஞ்சுருக்கு, ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி சிறு குழந்தைகளை வச்சுருக்கிற பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு என்னென்ன உணவுகளை எப்பப்போ கொடுக்கலாம், எப்படி பராமரிக்கலாம், இந்த விஷயங்கள்லாம் அந்த டாக்டர்கிட்ட கேட்டு உங்கள் குழந்தைகளை சரியான விதத்தில் பராமரிங்க. ஏன்னா இன்றைக்கி அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து, பக்கத்தில் சொல்கிறவங்கள பார்த்து, வெளியில் சொல்கிறவங்கள பார்த்து, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போனாலுமே அந்த டாக்டர் வந்து அவங்க மெடிக்கல் உள்ள பொருட்களை விற்பனை செய்வதற்காக கூட என்ன செய்யலாம், பல்வேறு விஷயங்களை உங்கள் மேலே சுமத்தலாம், திணிக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் டாக்டர்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணிங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சரியான தகவல்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை நீங்கள் என்ன செய்யுங்க, பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய உடல்னா வெல்னஸ்ன்னு சொல்லுவாங்க, வெல்னஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு நம்மளுடைய இதில் இருக்குது. அதில் பல பேருக்கும் தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, அதில் நாட்டமும் காமிக்க மாட்டேங்கிறாங்க. பட் சில பேர் தங்கள் உடலை பராமரிச்சுக்கிறீங்க, இந்த ஆப்பில் இல்லாமல் நீங்களாகவே என்ன செய்கிறீங்க, சைக்கிள் ஓட்டுறீங்க, டென்னிஸ் விளையாடுறீங்க, ஷட்டில் கார்க்கு விளையாடுறீங்க. உங்கள் பட் வெல்னஸ் ஆப்பில் போய் உங்களை பதிவு செய்து நீங்கள் ஒரு ஃபேமிலியாக இருக்கும்பொழுது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டுமாவது இதில் பதிவு செய்து என்ன செய்யுங்க, உங்களுடைய உடல் நலனை பராமரிக்கிறதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ப்ரோக்ராமில் இணைஞ்சு நீங்கள் செயல்படுங்க. அதற்கு சில தரப்பு தரவு புள்ளிகள் உங்களுக்கு வழங்கப்படும். அதன் மூலியமாக உங்களுடைய ப்ரீமியம் கட்டும் பொழுது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் உடல் நலத்தை நீங்கள் பேணி காக்கலாம். நல்ல உணவு முறைகளுக்கு என்ன சாப்பிட்லாம், என்ன ஃபிட்னஸ் செய்யலாம், என்ன எக்ஸசைஸ் பண்ணலாம், இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு ஃபிட்னஸ் சென்டரில் போய் காசு கொடுத்து செய்கிற விஷயங்களை இங்கே பணம் கொடுத்து ப்ரீமியம் கட்டுறீங்க. இந்த இடத்துலையே நீங்கள் அந்த விஷயங்களை என்ன செய்ய முடியும், பெற முடியும். கொஞ்சம் சலிக்காமலும் சோம்பேறித்தனப்படாமலும் இந்த விஷயங்களை வாடிக்கையாளர்கள் கற்றுக்கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்து எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய செலவுகள். ஸோ அதுதான் முக்கியமாக நம்ம பாலிசி எடுக்கிறோம். வண்டியில் போகிறோம், நாய் குறுக்க வந்துடுது, இல்லை ஒரு ஆட்டோ வண்டி டபக்குன்னு வேகமாக வந்துட்டோம், இல்லை நம்மளே வேகமாக போய் திரும்பும்போது எங்கிட்ட கீழே விழுந்துடும். இன்றைக்கி கீழே விழுந்த உடனே என்ன செஞ்சிருது, எலும்புகள் புரோக்கன் ஆகிடுது. முன்னெல்லாம் அப்படி கிடையாது. பட் இப்போ அப்படிலாம் என்ன செய்யுது, குடிக்கக்கூடிய நீரில் மினரல் சத்து இல்லை. மினரல் இல்லாதனால நம்மளுடைய போன்ஸுடைய வெயிட் ரொம்ப குறையுது. யாருமே சூரிய ஒளியில் காலையில் வெளியே வர்றது கிடையாது. ஸோ சூரிய சக்தினால எலும்பு என்ன செய்யும், வலுப்படும். அந்த வாய்ப்பையும் நம்ம நிறையா பேர், ஏன்னா தூங்குறது ரொம்ப லேட்டாக தூங்குறோம், எல்லோரும் செல்லு பார்க்குறாங்க. இதனால உங்களுடைய உடல் சோர்வடையுது, வீக் ஆகுது. இதனால் என்ன செய்யலை, ஏ உங்களுக்கு ஏற்பட வேண்டிய எல்லா விதமான நன்மைகளுமே உடல் ரீதியாக பெற முடியாதனால நீங்கள் ஒரு இடத்துல கீழே விழுந்தாலே புரோக்கன் ஆயிரும். புரோக்கன் ஆச்சுன்னா என்ன செய்ய வேண்டாம், முன்ன மாதிரியே வச்சு கம்பு கம்பெல்லாம் வச்சு கட்டுறது கிடையாது. டேரெக்டாக வந்து அறுத்து பிளேட்டு தான் வைப்பாங்க. ஸோ பிளேட் வைக்கிறதுக்கு இன்றைக்கி குறைஞ்ச நாற்பது ரூபாலேருந்து ஆரம்பிக்குது செலவுகள். ஸோ இவ்வளோ தூரம் நம்ம செலவு என்ன செய்ய முடியாது, கட்டி அதை பராமரித்து அதை ஸ்கேன் பண்ணி அதை திரும்ப எடுத்து இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் எதிர்பாராத செலவுகள் தான். இது அப்புறம் திடீர்னு என்ன செய்யும், நீங்கள் ப்ராப்பராக தண்ணி குடிக்காமல் இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கிட்னியில் சீக்கிரம் கல் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி உணவு முறைகளில் சரியான விஷயத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா மூல நோய்கள் பிரச்சனைகள் இருக்குது, குடல் வாழ்வு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி குழந்தையின்மை பிரச்சனை முக்கியமாக இருக்குது. ஸோ அதுக்கு என்ன தீர்வு, அதுக்கு வந்து தீர்வு எப்படி கொடுப்பாங்கன்னா, பாலிசி எடுத்து ரெண்டு வருஷம் பாலிசியை ட்ராவல் பண்ணி எந்த எதுவுமே நடக்கலை, உங்களுக்கு சக்ஸஸ் நடக்கலைன்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா ஹெல்த் அஷ்யூர் பாலிசின்னு ஒன்று இருக்குது, அதில் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பாலிசிகள் எதுக்காக உங்களுடைய தேவையை எது பூர்த்தி செய்யுது அப்படின்றத கேட்டு பாலிசியை எடுங்க. அதுதான் உங்களுக்கு சரியான முறை முறையில் உங்களுக்கு பயனளிக்கும். அதை நீங்கள் வந்து என்ன செய்யணும், எங்களை போன்ற யூடியூபர்ஸ் கிடையாது, நான் அந்த நிறுவனத்திலேயே பயணிக்கிறதுனால தான் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ல முடியுது. ஸோ உங்களுக்கு பாலிசி வேணும்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு சரியான பாலிசிகளை கொடுப்போம். இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் எல்லாமே டிஜிட்டலைஸ்டு ஆயிடுச்சு. ஸோ அதனால் பாலிசிகளை பக்கத்தில் எடுக்கணும், அங்கே எடுக்கணும், இங்கே எடுக்கணும், எங்கே எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ உங்களுக்கு அவங்க வந்து ப்ராப்பராக அந்த விஷயங்களை செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பாலிசிகளை எடுத்து அந்த விஷயங்களை பண்ணலாம். பட் ஆன்லைனில் எடுப்பதை தவிர்க்கிறதுக்கு சொல்கிறதுக்கு ரீசன் அதுதான். ஸோ உங்களுக்கு கைடன்ஸ் இருக்க மாட்டாங்க, நம்மக்கிட்ட உங்களுக்கு ஆலோசனைகள் இருக்கும். நம்மளும் பாலிசி தொடர்பான பல்வேறு விஷயங்கள் அப்பப்போ யூடியூப்பில் என்ன அப்டேஷன் நடந்தாலும் உங்களுக்கு நம்ம அதை என்ன செய்கிறோம், தெளிவுபடுத்துகிறோம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து செலவுகள் வந்து எப்படின்னா முன்னாடிலாம் எழுபது சதவீதம் அறுபது சதவீதம் தான் கொடுக்குறாங்க, எண்பது சதவீதம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போல்லாம் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூறு சதவீதம் வரையுமே கிளைம் வந்து செட்டில்மெண்ட் நடக்குது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்கள் முகவர்களை அணுகி ஒருவேளை நீங்கள் தெரிஞ்சு ஒரு விஷயங்களுக்காக ஆப்ரேஷனோ ஏதோ போகிறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூன்று ஆண்டுகள் கழித்து நீங்கள் பாலிசியில் போய் ஒரு ஆப்ரேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா சரியான முறையில் வழிகாட்டுதலை கேட்டுக்கிட்டு நீங்கள் போங்க. என்னென்ன ஹாஸ்பிட்டல் வந்து பிரதாம் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. பிரதாம் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரடு வரையும் அல்லது நைன்டி ஃபைவ் வரையும் கூட என்ன செய்யும், செட்டில்மெண்ட் கிடைக்கும். அப்போ பிரதாம் ஹாஸ்பிட்டல்லாம் என்ன அப்படின்றத முகவர்கிட்ட கேளுங்க. அதுபோக நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் எந்த நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணும் அப்படின்றதையும் கேளுங்க. சில ஹாஸ்பிட்டலில் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் என்ன செய்கிறாங்க, போடுறாங்க. அதை தவிர்ப்பதற்கு இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பிளான் பிளான்டு சர்ஜரின்னு சொல்கிறோமா, அப்போ எப்படியெல்லாம் அந்த சர்ஜரியுடைய செலவுகளை குறைக்கலாம். பட் என்ன குறைச்சாலும் சர்ஜரி சரியான இடத்துல பண்ணணும்ல, அதுவும் முக்கியம். ஸோ வெறும் நேமை மட்டும் வச்சு என்ன செய்யாதீங்க, பண்ணாதீங்க. உங்களுக்கான சரியான எந்த இடத்துல அந்த விஷயங்கள் நடக்குதோ அதை கேட்டு தெரிஞ்சு அந்த விஷயங்களை செய்யுங்க. புதிய பாலிசி எதுவும் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நம்ம யூடியூப் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான புது பாலிசிகளை எடுத்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களுக்கு பாலிசி எடுப்பதற்கு என்ன அவசியம் அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் உள்ள லிங்கை ஷேர் பண்ணுங்கள், அவங்க தெரிஞ்சுக்கட்டும். நன்றி, வணக்கம்.